கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். யோவான் 16வது அதிகாரம் 20வது வசனம் இப்படி சொல்லுகிறது: மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமோ சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் உள்ளே இறங்கி ஆழமாக நாம் அவர்களிடத்தில் பேச ஆரம்பித்தால் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு வகை துக்கத்திலே இருக்கின்றதை நாம் உணர முடியும். ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு காரியம், ஒரு பிரச்சனை, அது முடிஞ்ச உடனே இன்னொரு பிரச்சனை என்று சொல்லிக்கொண்டே போவார்கள். ஆனால் இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தைகளை பாருங்கள். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் அந்த துக்கம் நமக்கு நிரந்தரம் கிடையாது. அந்த துக்கத்திலே நம்ம மூழ்கி போக மாட்டோம். அந்த துக்கம் நம்ம மடங்கடிக்காது. அந்த துக்கம் நம்ம மேற்கொள்ளாது. காரணம், அந்த துக்கத்தை சந்தோஷமாக மாற்றுகிற ஆண்டவர் நமக்கு இருக்கிறார். காரணம், சிலுவை என்கிற ஒரு மரத்திலே, சாபமான அந்த மரத்திலே ஆண்டவர் தொங்கியதின் மூலமாக சாபங்கள் மாற்றப்பட்டதைப் போல துக்கங்களோடு இருக்கக்கூடியவர்களுடைய வாழ்க்கையில் வேத வசனம் சொல்லுகிற பிரகாரம் சந்தோஷமாய் மாற பண்ணக்கூடிய ஆண்டவர் நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்துகிறார். இதை உணர்ந்து அந்த மகிழ்ச்சியிலே நாம் பங்கெடுக்க ஆண்டவர் நமக்கு அனுக்கிரகம் தந்தருள நாம் மன்றாட வேண்டியது அவசியம். இந்த வசனத்தினுடைய ஆரம்பம் சொல்கிறது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகம் சந்தோஷப்படும். ஆண்டவரையே நோக்கி ஜெபித்தார்களே, ஆண்டவரையே நம்பியிருந்தார்களே, இப்போ என்ன ஆகி போச்சுது? ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொரு துக்கம், ஒவ்வொரு பாடு, ஒவ்வொரு உபத்திரவம், வெளியே சொல்ல முடியாத நிர்பந்தம். சில நேரங்களில் பிள்ளைகள் கூட, என்னம்மா இவ்வளவு தூரம் ஜெபித்தாலும் நமக்கு இந்த பாடு தீரவில்லையே, இந்த கஷ்டம் தீரவில்லையே என்று சொல்லக்கூடிய அளவிலே நம்முடைய உள்ளத்தை உருவ குத்தக்கூடிய வார்த்தைகள் இருக்கலாம். இவைகளையெல்லாம் பார்க்கும் பொழுது உலகம் சந்தோஷப்படும். நாம் பிரச்சனைக்குள்ளே இருப்பதை பார்த்து உலகம் சந்தோஷப்படும். எனினும் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். எவைகளை குறித்து நீங்கள் வேதனைப்படுகிறீர்களோ, எவைகளை குறித்து நீங்கள் துக்கப்படுகிறீர்களோ, அந்த துக்கம் சந்தோஷமாய் மாறும். கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, துக்கத்தை மாற்றுகிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நீர் நடத்தும். உம்மால் வரக்கூடிய விடுதலையை அனுபவித்து நாங்கள் மகிழ்ச்சியாக்கி கொள்ளக்கூடிய கிருபைகளினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.